ஒருவன் ஒரு மாட்டையாவது ஒரு ஆட்டையாவது திருடி அதை கொன்றால் அல்லது அதை விற்றால் உலகத்தில் உள்ளதான ஜுடிஷியரி சிஸ்டத்தை காட்டிலும் மிகவும் வித்தியாசப்பட்டதான தீர்ப்பை நாம் இங்கே பார்க்கிறோம். அந்த நாட்களிலே ஆடு மாடுகள் ஒரு கோல்டு மாதிரிங்க, ஒரு தேசத்தின் gdp, அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். அதனால தான் கானான் தேசமும் கூட ஆடுகளும் மாடுகளும் அதிகமாக இருக்கிறதுனால அது பால் கொடுக்கறதுனாலையும் தே பேரீச்ச மரங்கள்னால தேன் கொடுக்கறதுனாலையும் பாலும் தேனும் ஓடுகிறதான கானான் தேசம் என்று அழைக்கப்பட்டது. ஒரு வீட்டின் அல்லது ஒரு நாட்டின் gdp பொருளாதாரத்தை அழிக்கிறதான ஒரு மனிதனுடைய இருதயத்தில் உள்ளதான கிரீட் அல்லது பண ஆசையை தேவன் வேரோடே அழிக்க பார்க்கிறார். ஒரு மாட்டிற்கு ஐந்து மாடு, ஒரு ஆட்டிற்கு நான்கு ஆடுகள். தாவீது உரியாவின் மனைவி பத்சேபாளை அவனிடத்திலிருந்து திருடி கொள்ளும்போது கர்த்தருடைய தீர்க்கதரிசி நாத்தான் வந்து தாவீதிடத்தில் சொல்லுகிறதான வார்த்தை என்ன தெரியுமாங்க? அவன் இரக்கமற்றவனாய் இருந்து இந்த காரியத்தை செய்தபடினாலே அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாளத்தனை திரும்ப செலுத்த வேண்டும் என்றான். நாளத்தனை நான்கு மடங்கு. பிறன் மனைவியை விபச்சாரம் செய்கிறவன் திருடுவதற்கும் கொலை செய்வதற்கும் சமம் என்கிறதாய் நாம் இங்கே வாசிக்கிறோம். சகேயு இயேசுவிடம் சொல்லுகிறான், ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் நான் அநியாயமாய் பெற்றிருந்தால் நாளத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்கிறதான ஒரு வார்த்தை.